அவருடைய எண்ணத்தில் மோடின்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஓட்டு போட்டு விடுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க. ஆனால் நாட்டில் ஒட்டுமொத்த மக்களும் Rahul Gandhi பின்னால் நிற்கிறாங்கிறது தெரியாமல் அவர் கொண்டு வராரு. அவர் கொண்டு வந்தாலும் பெரும் தோல்வியை தான் அவர் சந்திப்பார். ஆனால் அவர் வெற்றி பெற முடியாது. அவருடைய எண்ணம் மோடின்னு சொன்னால் ஒரு பெரிய அலை இருக்குது, மோடி அலை இருக்குன்னு சொல்கிறார். இல்லை, நாட்டில் இருக்கிறது Rahul Gandhi அலை தான். ஆங்காங்கே இருக்கிற சில பிளவுகளினால தான் அவங்க வந்து ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு தேர்தல் கமிஷனுடைய ஒரு சில குறுக்கு வழி திட்டங்கள் மூலியமாக தான் ஆட்சிக்கு வர முடிஞ்சது ஒழிய, ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சா நிச்சயமாக Rahul Gandhi மாபெரும் வெற்றி பெற்று இந்த மக்களுடைய இந்திய திருநாட்டினுடைய எல்லா பகுதியிலையும் Rahul Gandhi இன்னைக்கு முகமாக இருக்கார். எந்தவித எவரிடத்துலையும் வெறுப்புணர்ச்சி இல்லாதவர். இந்து, முஸ்லீம், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், உயர் சாதியினர் எவரிடத்துலையும் வெறுப்புணர்வு இல்லாத ஒரு ஒட்டுமொத்த தலைவராக அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கூடிய உள்ள Rahul Gandhi இருக்கிறாரு. அவர் சிறுபான்மையினருக்கு எதிரானவர், பிற்படுத்த ஓபிசி மக்களுக்கு எதிரானவர், எம்பிசி மக்களுக்கு எதிரானவர், எஸ்சிக்கு எதிரானவராக அவர் இருக்கிறார். அதனால் அவரால் அவர் எந்த திட்டத்தை கொண்டாலும் அவரால் ஆட்சி அவருடைய கனவு நிறைவேறாது.